மேனாள் மத்திய அமைச்சர் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மாவட்ட செயலாளர் ஐயா அவர்களுக்கு, மாவட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா எம் ஆர் ஐயா அவர்களுக்கு, மாணமிகு ஐயா சுதாகர் அவர்களுக்கு, ஐயா மாணமிகு கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுக்கு, நம்முடைய இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற பெரிதும் துணை கொண்டு ஊக்கப்படுத்திய நம்முடைய ஒன்றிய செயலாளர் மாணமிகு ஐயா முருகையன் அவர்களுக்கு, சிபிஐனுடைய மாவட்ட செயலாளர் மாணவ ஐயா சக்திவேல் அவர்களுக்கு, ஐயா சக்திவேல் ஐயா மதிமுக ஒன்றிய அவைத்தலைவர் தே அர்ஜுனன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் எஸ் கோவிந்தராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் வாசு இளையராஜா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் மு சிவாஜி என்கிற தென்தமிழன், நம்முடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் மாணமிகு ஐயா கார்த்திகேயன், மேற்கு ஒன்றிய செயலாளர் மாணமிகு செல்ல ரமேஷ் அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் மாணமிகு ஐயா திராவிட கதிரவன், மாவட்ட குழுவினுடைய உறுப்பினர் விஜி கதிரவன் அவர்கள், திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் தியாக இளங்கோ அவர்கள், தொன்றாம்பட்டு நாட்டுத் தலைவர் ஐயா கௌரியம் அவர்கள், மேனாள் காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவர் வி வைரக்கண் அவர்கள், நம்முடைய பார்வதி சிவசங்கர் ஐயா அவர்கள் உறுப்பினர் குழு தலைவர், பெருமைக்குரிய ஐயா அஞ்சானஞ்சன் அவர்கள், மாணமிகு ஐயா மலர்வண்ணன் அவர்கள், ஐயா இளைய பாரதி அவர்கள், வழக்குரைஞர் இளைய பாரதி அவர்கள், ஐயா மனோழகன் ஐயா அவர்களுக்கு, மாணவர்கள் மருத்துவர் வெற்றிவேந்தன் அவர்கள், மாணமிகு அம்மையார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சொற்பொருக்காளர் கலைமணி இளையபாரதி அவர்களுக்கு, பெருமைக்குரிய ஐயா முள்ளூர் பட்டிக்காடு வெங்கடேஷ் ஐயா அவர்கள், இந்த குறிப்பாக இந்த குறிப்பாக இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவிற்கு துறை நின்று சிறப்பித்த எங்களோடு ஒவ்வொரு நாளும் ஓடி உழைத்து இதற்கு வெற்றி பெறுவதற்கு மிக அடிப்படையாக திகழ்ந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் மாணமிகு துறை மொரார்ஜி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று தொண்டராம்பட்டு திமுக ஒன்றிய கிளைக்கழக செயலாளர் மாணமிகு சி ரமேஷ் அவர்கள், ஒன்றிய பிரதிநிதி சிலம்பரசன் அவர்கள், ஓட்டுநர் அணி பொறுப்பாளர் க பழனிவேல் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய விவசாய பொறுப்பாளர் கோ சதாசிவம் அவர்கள், திமுக இளைஞர் அமைப்பாளர் தொண்டராம்பட்டு தா சந்தோஷ் அவர்கள், அதே போன்று பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் மிக சிறப்பாக உடற்கல்வி இயக்குநராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் து ரமேஷ், முனைவர் து ரமேஷ் அவர்கள், சரி, கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாணமிகு ஐயா தஞ்சை ரா ஜெயக்குமார் அவர்கள். இப்பொழுது அந்த குழு அப்ப கொடுக்கலாம். ஐயா, நீங்க பாருங்க, நம்முடைய பெருமைக்குரிய மிக சிறப்பாக நம்முடைய வணக்கத்துக்குரிய ஐயா அவர்களால் நாள்தோறும் புதிய புதிய புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உலகத் தலைவர் பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை சுவாசிக்க தந்தை பெரியாரின் புத்தக புரட்சி அறுபது ரூபாய். ஆனால் அது இங்கே இந்த நிகழ்வில் மிக சிறப்பாக ஐநூறு ரூபாய்க்கு தரப்படுகிறது. ஒரு அருமையான நான்கு புத்தகங்களை நம்முடைய மாணவர்கள் மேனாள் அமைச்சர் திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதம் மாணவ ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்க ஐயா அவர்கள் இப்பொழுது அதனை வெளியிடுகிறார்கள். வாங்கி பயன்பெற அன்போடு வேண்டுகொள்ளும். நான் அப்படியே வரிசை வாங்க. புத்தகத்தை எழுத முடியாது. முதல்ல ஐயா அது ஐயா, நீ ஐயா
ஐயா ஐயா ஐயா
அப்படியே ஒரு செட்டு எல்லாத்தையும் கொடுங்க.
ஐயா ஐயா.
அது அப்புறம் முதல்ல ஒரு செட்டை கொடுங்க எல்லாத்தையும்.
இங்க சந்திரசேகரன் கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க.
ராட்லா ராட்லா
அப்படியே எல்லாத்தையும் வரிசையா கொடுங்க.
இங்க இங்க பாருங்க இங்க. ஆ,
ஆ, ஐயா, எம்ஆர்
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி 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 தள்ளி.
வரிசையா இருங்க, இருங்க, இருங்க.
ஆ, இப்ப இருங்க, இருங்க, இருங்க. எல்லாரும்
எல்லாரும் வச்சு கதறோம். உங்க வாங்க. இங்கே கொடுக்கலாம், இங்கே சொல்லலாம். இப்படி எடுத்து கொடுங்க.
இப்ப ஐ- ஐயா வாங்குற பாரு.
அப்படியே
இப்ப இப்ப இருங்க, எல்லாரும் இப்ப இருங்க.
காட்டி எல்லாம் வர சொல்லு. அப்படியே வரிசையா புத்தகத்தை கொடுங்க.
ஏம்மா, தம்பி.
ஐயா,
இருங்க, இருங்க. இப்ப அதுக்கு பிறகு வரிசையா வந்து மற்றவங்க பணத்தை கொடுத்துருவாங்க, எல்லாருமே பணம் கொடுக்கணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாரும் பணம் கொடுப்பாங்க, மிஸ் ஆயிடும்.
ஆ, சரி சரி.
ஆ ரைட், என்ன எடுக்கலாம்? போட்டோ எடுத்தாச்சா? அப்படியே ஐயாட்ட பணத்தை கொடுத்துருங்க.
எல்லாம் பணத்தை கொடுத்துருங்க.
பராட்ல எல்லாத்தையும் பணத்தை வாங்கிங்க. வழக்கறிஞர் எஸ் விஸ்வநாதன், முன்னாள் ஊர் ஐயா உள்ளூர் பட்டிக்காடு வெங்கடேஷ் ஐயா அவர்கள், தொழிலதிபர் தொன்றாம்பட்டி ஐயா சித்திரவேல் அவர்கள், கொக்கராடு வேலையூர் விவேக் அவர்கள், டாக்டர் வெற்றிவந்தன் அவர்கள், முக்கரை சாமியப்பன் ஐயா அவர்கள், திமுக ஒன்றிய பிரதிநிதி சிலம்பரசன், கழக பேச்சாளர் கலைமணி இளையபாரதி, பொறியாளர் சங்கர். புத்தகத்தை எடுத்து கொடுங்க. அப்படியே அறிவிக்கிறாங்க.
அனைவரும் தென்புறமாக வந்து வடக்கு புறம் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். புத்தகம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் தென்புறமாக ஏறி வடபுறமாக இறங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.